பிள்ளைகளே, தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 2024ஆம் ஆண்டிலே 2 மாதங்களை கடந்து மூன்றாவது மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். கல்வி ஆண்டிலே இது கடைசி மாதத்திற்கு முந்தைய மாதம். இப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்தோம்னா 12ஆம் வகுப்பு படிக்கின்ற அண்ணன்மார் அக்காமார்கள் எல்லாம் தேர்வுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அண்ணன்மார் அக்காமார்களுக்காக கடவுளிடத்திலே வேண்டிக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். எல்லா அண்ணன்மார் அக்காமாரும் இந்த நாளிலிருந்து இந்த மாதம் முழுவதும் அவங்க எழுதுகிற தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய தனிப்பட்ட இறைவேண்டல்களில் அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். புதிய மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற நமக்கு இந்த மாதம் ஆசீர்வாதம் நிறைந்த, சமாதானம் நிறைந்த ஒரு நாட்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளின் பெயராலே வாழ்த்துகின்றேன். ஓசேயா 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே கடவுள் இஸ்ரவேல் மக்களை காக்கும்படிக்கு படைப்புகள் அனைத்தோடும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். கடவுள் இஸ்ரவேல் மக்களுக்கு சமாதானம் நிறைந்த உறக்கத்தை தருகிறார் என்று சொல்லி ஓசேயா இறைவாக்கினர் சொல்லுகின்றார். ஆகவே படைப்புகள் அனைத்தோடும் கடவுள் உடன்படிக்கை பண்ணுகிறார். மனிதர்களை முன்னிட்டு கடவுள் படைப்புகளோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்திலே இருக்கின்றன. நாமும் இந்த உலகத்திலே இருக்கிறோம். மனிதருக்கு கடவுள் சொல்லுகின்ற கட்டளை படைப்பனைத்தையும் பண்படுத்தி பாதுகாத்திடுங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கிறார். படைப்புகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற கட்டளை மனித இனத்தை அழித்து விடாதபடிக்கு, மனித இனத்தோடு வாழும்படிக்கு படைப்புகள் அனைத்தையும் மனிதருக்காகவே படைத்திருக்கிறார். காற்றை கொடுக்கிறார், ஒளியை கொடுக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் மனிதருடைய நன்மைக்காக படைப்புகள் செயலாற்ற வேண்டும் என்பதற்காக கடவுள் படைப்புகளோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். பூமி அதிர்ச்சி வரக்கூடாது, கடலிலே ஆழி பேரலைகள் வரக்கூடாது. இப்படிப்பட்ட கட்டளைகளை கொடுத்திருப்பதனால்தான் இந்த காலங்களிலே பேரழிவுகள் வராதபடிக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். எத்தனையோ நாடுகளிலே அநேக முறைகள் பல முறை வந்து எரிமலைகள் வெடிக்கின்றன, கடல் பேரலைகள் எழும்பி சுனாமி போன்ற பேரலைகளாலே எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போகிறார்கள். பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார வளங்களை எல்லாம் இழந்து, உயிர்களை எல்லாம் இழந்து எத்தனையோ மக்கள் இறந்து போகின்றார்கள். போர்களினாலே, நாட்டுக்கு நாடு போர் நடைபெறுவதனாலே எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகள் ஆகிறாங்க. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்த நிலையில் இருக்கிறாங்க. இப்படி சமாதானம் இல்லாமல், அமைதி இல்லாமல் போர்களும் வன்முறைகளும் இயற்கை பெரும் சீற்றங்களும் ஏற்பட்டு மனித இனங்கள் அங்கங்கே வந்து கொத்து கொத்தாக மடிந்து போகின்ற சூழலிலே கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாக்குறுதி, நம்மை அவர் பாதுகாக்கிறார். நமக்காக படைப்புகளோடு உடன்படிக்கை செய்கிறார். நமக்கு எதிராக மனிதர்கள் செயல்படாதபடிக்கு பாதுகாக்கின்றார். இந்த நிலைகளை கடந்து கடவுள் இயேசு கிறிஸ்துவிலே மேசியாவாக வந்து எல்லா மக்களினத்தாரையும், ஜாதி வேறுபாடு கிடையாது, மத வேறுபாடு கிடையாது, கட்சி பாகுபாடு கிடையாது, ஆண் பெண் என்ற வேறுபாடு கிடையாது, எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள் என்கின்ற ஒரே நிலையிலே நாம் அனைவரும் சமமாக இருக்கும்படிக்கு கடவுள் ஒரு புது உடன்படிக்கை செய்கிறார். இயேசுவை மேசியாவாக கொண்டு, அவரை அரசராக கொண்டு ஒரு பெரிய மாபெரும் அரசை கட்டி எழுப்பி அதிலே எல்லாருக்கும் எல்லாம், எல்லாரும் சமமாக வாழ வேண்டும், எல்லாரும் எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்கின்ற அவருடைய அந்த இறையரசின் தகவல்களை, கோட்பாடுகளை நிலைநாட்டும்படிக்கு கடவுள் படைப்புகளோடும் மனிதரோடும் உடன்படிக்கை செய்திருக்கிறார். மனிதருக்கு சொல்லுவது, ஈட்டியை ஒடித்து போடுகிறார், வில்லை முறித்து போடுகிறார், தேர்களை ரதங்களினால், தேர்களை வந்து நெருப்பினால் சுட்டெரித்து போடுகிறார். இப்படியாக போர்களை ஓய செய்து, வாள்களையும் ஈட்டியையும் அகற்றி போட்டு போர்களை ஓய செய்து சமாதானமான முறையிலே வந்து மக்கள் வாழும்படிக்கு ஒரு சமாதானமான சூழலை கடவுள் தருகிறார் என்று சொல்லி திருமறையிலே வந்து படிக்கின்றோம். ஆகவே கடவுள் நமக்கு தருகின்ற வாக்குத்தத்தம் சமாதானமான ஒரு வாழ்வு, கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற ஒரு வாழ்வை கடவுள் நமக்கு உடன்படிக்கையாக கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த மாதத்தை மகிழ்ச்சியோடு தொடங்குவோம். மகிழ்ச்சியோடு நாம் இந்த நாட்களை கடத்திட ஆண்டவர் நமக்கு நலன் அருள வேண்டும் என்று சொல்லி கடவுளிடத்தில் வேண்டிக் கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக நீங்கள் கற்றலிலே சிறந்து விளங்கவும், நல்ல ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும் கடவுளிடத்திலே உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.